Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul T V நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, இந்த அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் நாலாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மே தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இப்ப கன்னிராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், திறமையான குணம் கன்னிராசி என்பட்டு அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் எப்படி இருப்பாங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிவிட்டா, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி.
தன்மானம், தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே நம்ம கன்னிராசிக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசியும் இந்த கன்னி ராசி தான். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் கன்னிராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னிராசிக்கிட்ட இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய குணம் கன்னிராசிக்கிட்ட உண்டு. வேலை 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 தொழில் உத்தியம் இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பாங்க கன்னிராசிக்காரங்க பண்ணி பாருங்களேன். ஆனா ஒரு வேலை கொடுத்து பாருங்க, சூப்பரா பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க கன்னிராசி. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கன்னிராசிக்கு மட்டும்தாங்க இருக்கும். இது ஆக்டிவிட்டி எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டை மட்டும் எடுக்காதீங்க, தமிழை பார்த்தா தமிழ் புத்தாண்டை கண்டிப்பா பாருங்க. இந்த வருஷத்துல எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்கணும், உங்க ஜாதக நோட்டை எடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இந்த வருஷத்துல மூணு கிரக பயிற்சி வருது. ஆல்ரெடி சனி பயிற்சி வந்துச்சு, அடுத்து குரு பயிற்சி வருது, அடுத்து ராகு கேது பயிற்சி வருது. அப்ப இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு பலன்கள் கண்ணா பின்னான்னு மாறுபடும், பாத்துக்கோங்க. இப்ப ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க, சூப்பரான ஒரு பலனா கண்டிப்பா பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பாருங்க, விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. ராஜா சூரியனை வர்றாரு. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துடைய லக்னம் வந்து கும்ப லக்னம், ராசி வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி, சுவாதி நட்சத்திரம். இப்ப எல்லாமே இந்த வருஷத்துல பாருங்க நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல அதிகமா இருக்கு. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்க ராசியை விட்டு கேது விலகுறாரு, அதனாலதான் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் வார்த்தை நம்ம சொல்றோம். ஏன்னா அமைப்பு சூப்பரா இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு, பாவ கிரகங்கள் ஆறு பன்னெண்டுல இருந்தா நல்லதா கெட்டதா? நல்லதுதான் சொல்லணும் கன்னிராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கண்டசனின்னு சொல்லுவாங்க. கண்டசனி வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது, அதுக்கான நல்ல நேரம் சூப்பரா வேலை செய்யும். பத்துல குரு, எந்த கிரகமே பாருங்க சப்போர்ட்டா தான் இருக்கு. சனி பாக்குறாரு, குரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு, இந்த ராகு கேது பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல போய் மறையுது. அப்ப கன்னிராசியை பொறுத்தவரை சனி பகவான் நல்லா வரா இருந்தா இப்ப சூப்பர் பலன், இல்லைன்னா இங்க இல்லை. ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை இப்ப பாருங்க புதன் நீசமா இருந்தா ஒரு மாசம் ரெண்டு மாசம் மேக்சிமம், இதுக்கு முன்னாடி பேக் அடிச்சு பாருங்க, ரெண்டு மாசம் எத்தனை பேரு வேலையில சரியில்லை, எத்தனை பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லை, எத்தனை பேருக்கு நண்பர்கள்ட்ட சரியில்லை, எத்தனை பேருக்கு பொருளாதாரம் டவுன் ஆனிச்சு, வருமானம் எவ்வளவு டவுன் ஆனிச்சு. இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள ஒரு மூணு மாசத்துல பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். வருமானம், இன்கம், பொருளாதார தடை, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், இதுல ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு தடையில பார்த்தாங்க. லாபம், வருமானம், கூட்டு தொழில், பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயத்த ஒரு தடைகள், தாமதங்கள், வேலை நிரந்தரமா இன்னும் கிடைக்கல, வேலை உத்தியோகம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இல்லை. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை, தடை, தாமதம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேருக்கு நம்ம சொல்லலாம். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் சரியில்லாத அமைப்பு பத்துல நிறைய பேருக்கு ஒரு ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இதுக்கு முன்னாடி இல்லை. வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நல்ல பேர் நிறைய பேருக்கு பாருங்க. படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலன் கன்னிராசி கிடையாது தெரியுங்களா? அந்த அளவுக்கு இந்த ரெண்டு மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க கன்னிராசிகர். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி, அதனால சொல்றோம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. பலவிதமான நல்ல ஒரு ராஜயோகம் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். இனிமேல் குடும்பத்துல வருமானத்துல இன்கம்ல எந்த ஒரு குறையும் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்துச்சு இனிமே இருக்காது. கொஞ்சம் பொருளாதார வருமானம் இப்ப நல்லா இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல குரு இந்த வருஷம் பயிற்சி ஆகி ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்ப வருமான இன்கம் குறை இல்லாம கொடுப்பார். இப்ப வருமான இன்கம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். தொழிலும் சூப்பரா இருக்கும், உத்தியோகமும் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பர்ஃபெக்டா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வருமானம், இப்ப இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ தொழில் பண்ணக்கூடிய இப்போ எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா அமையும். இப்ப இப்ப நல்ல ஒரு டைம் இப்ப இருக்குது. நான் சொல்ற இன்கம் வருமானத்துல சொல்றேன். பொருளாதாரத்துல வருமான தடை இல்லாம நீங்க பாப்பீங்க. இப்ப இடம் வாங்குறதோ பூமி வாங்க வாங்கக்கூடிய யோகம் பிளான் இருந்தா பண்ணிக்குங்க. ஒண்ணு வீடு வாங்குங்க, இல்லை இடம் வாங்குங்க இந்த வருஷத்துல நான் சொல்றேன். ஏன்னா அதுக்கான நேரம் உங்களுக்கு அதிகமா சூப்பரா இருக்குங்க. அந்த கேதுபான் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய குழப்பத்தை ஒன்றரை வருஷமா கொடுத்து உங்களை படுத்தி விட்டாரு. மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை, இனிமே பார்க்க மாட்டீங்க, கவலைப்பட வேண்டாம். இப்ப இடமோ வீடோ பூமியோ மாத்துறதோ பண்றதோ தைரியம் பண்ணிக்கங்க. ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தசாபதியை பாருங்க, நல்லா இருந்தா இப்ப பண்ணிக்கங்க. படிப்பு கல்வி தடையே வராது. ஏன்னா உங்களுக்கு கல்வியில இனிமே கெடுக்க மாட்டார். புதன் நீசத்துல இருந்து வெளில வந்துருவார், மேக்சிமம் வந்துருவார். அதனால உங்களுக்கு படிப்பு கல்வி தடை இல்லாம இனிமே போகும். ஏன்னா இந்த மேக்சிமம் இந்த ஒரு ரெண்டு மாசம் மட்டும்தான் புதன், ஒரு மாசம் மட்டும் தான் நீசத்துல இருப்பாரு. அவர் விலகி வந்துட்டாரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். வெளிநாடு யோகமா வெளியூர் வெளியூர்ல படிச்சாலும் சரி, இங்கே படிச்சாலும் சரி, எங்கே படிச்சாலும் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கலாம். லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலை எழுது எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா இருக்கும். நான் புதுசா வண்டி மாத்த போறேன், இல்ல வாகனத்தை மாத்த போறேன், இடத்த மாத்த போறேன், பூமி மாத்த போறேன், எனக்கு அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கு, மருத்துவ செலவு இருக்குன்னா இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தாயோட உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கு. ஏன்னா குரு பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, நீங்க பயப்படாதீங்க. சொத்துல வில்லங்க இருந்தா பின்னுமே இருக்காது. எப்படிப்பட்ட வில்லங்கத்துக்கும் ஒரு பதில் கிடைச்சிடும். இப்ப அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ எல்லாமே கிடைக்கும். தொழிலும் நல்லா இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில பத்துல குரு இருக்காரு, தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். மனைவி பேர்ல போட்டு பாருங்க, இல்ல கணவன் பேர்ல போட்டுக்கோங்க, இல்ல அம்மாவுடைய பேர்ல தொழில பண்ணுங்க.
தசாபதி நல்லா இருந்தா, ஏன்னா கண்டசனின்னு சொல்லுவாங்க, கண்டசனி வந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருந்தா பாதிக்க மாட்டார். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்குடி வரும் பாருங்க. திருமண வாழ்க்கை தடை கிடையாதுங்க, திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ரெண்டாவது திருமணம் பண்ணலாம், காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு அமையும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இல்லாதவங்களும் இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்து சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்காரோ சனி பெயர்ச்சி ஆகி ஒரு ராசியை பார்த்தோம்னா குழந்தைய கொடுத்துருவார் பார்த்து. அதனால சொல்றேன், பூர்வீக சொத்து குழந்தை ரெண்டுக்குமே சூப்பரா இருக்கு. தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமே இருக்காது. கடன் பிரச்சனை இருக்காது. எவ்வளவு ஒரு கடன் இருந்துச்சு உங்களுக்கு அந்த கடனை கொஞ்சமாச்சும் இந்த வருஷத்துல அடைப்பீங்க. எங்க வேணாலும் லோன் கேளுங்க, கவர்மெண்டோ தனியார் பேங்கோ எங்க வேணாலும் போய் லோன் கேளுங்க, கண்டிப்பா லோன் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா பர்ஃபெக்டா அமையும் கன்னிராசி. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. தந்தை தாயோட ஆரோக்கியமே நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி எடுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல சார்ந்து வெளியூரா இருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா பாருங்க, இரும்பு சார்ந்த வேலை சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். டீச்சிங் ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல மட்டும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமா இருக்கும். கலை கற்பனை எல்லாமே சூப்பரா அந்த வருஷம் பாருங்க. சூப்பரா கன்னிராசிக்கு மட்டும் பர்ஃபெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறிக்கிட்டே வரும் பாருங்க. கன்னி ராசிக்கு மட்டும் நான் சொல்றேன், தடைகள் இருக்காது, தாமதங்கள் இருக்காது, நிறைய வெற்றிகள் வரலாம் இந்த வருஷத்துல கன்னிராசியை பொறுத்தவரை. அப்ப எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. விளையாட்டுத்துறையா பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் பாருங்க, உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே பாருங்க இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். நிறைய பேர் பிறந்த இடத்து வெளி வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே இவங்க இருப்பாங்க. ஆனா என்ன, யாருக்குமே அடிபணிஞ்சு போனமாக தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. இதான் இந்த உத்திரத்துடைய ஸ்பெஷலான பலனே. இந்த வருஷத்துல பாருங்க, அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல நிறைய பேர் சாதிப்பாங்க பாருங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க படிப்பு கல்வியில பயங்கரமா சாதிப்பா பாருங்க. தொழில்ல பெரிய அளவுக்கு வருவாங்க பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், வீடு கட்டுறது, நிறைய விஷயத்த பண்ணுவாங்க பாருங்க இந்த வருஷத்துல. சுப செலவு சுபகாரியம் நிறைய பேர் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நடக்கும் பாருங்க. பர்ஃபெக்டா நடக்கும். அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மனசுல என்ன ஆசை அந்த கற்பனை நிஜமாகக்கூடிய நேரம் கண்டிப்பா இருக்கும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான வெற்றி பாதை வரும். அஸ்தத்தை அஸ்தத்துல வருஷத்தை பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். லாபத்துல இன்கம் சார்ந்த விஷயம், ஷேர் மார்க்கெட்டிங், டீச்சிங் லைனு, மருத்துவர்கள் எல்லா வேலையும் பாருங்க சூப்பரா இருக்கும். அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். அடுத்து அஸ்தனத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்துல பாருங்க, எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இனிமே எந்த காரியம் வந்தாலும் நீங்க விடாம முயற்சி பண்ணிட்டே இருங்கன்னா நீங்க சித்திரத்துல பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமா இருக்கட்டும், திடீர் பிரச்சனை, திடீர் மருத்துவ செலவு, வரைய செலவு, கண்டம், வெளிநாடு வெளியூர்ல வேலை ஒத்துதல் தடை, இது மாதிரி மந்தமான தன்மை எல்லாமே ரொம்ப பார்த்துட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. சித்தனத்துல பிறந்தவங்க கட்டிடத்துறையா இருக்கட்டும், மருத்துவத்துறையா எல்லாருமே தடையை பார்த்து பார்க்க மாட்டீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப சுப செலவு சுபகாரியங்கள் கண்டிப்பா நீங்க பண்ணிக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் கண்டிப்பா வெற்றியா வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா அமையும் பாருங்க இந்த கன்னி ராசிக்கு. அப்ப இந்த அந்த வருஷம் எப்படி இருக்கும்? டைமிங் பக்கவா இருக்கும் கன்னி ராசியை பொறுத்தவரை. களை கட்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.